டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உடஞ்சிருக்கக்கூடிய ஸ்டிக்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த ஸ்டிக்கை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அரேஞ்ச் பண்ணுற மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடில் வந்து கீழே பாட்டம், அதாவது ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக் வந்து பெருசாக இருக்க மாதிரியும் மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக் வந்து கொஞ்சமாக இருக்கிற மாதிரியே வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஓட்டிட்டு ஒரு சிரப் பாட்டில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த சிரப் பாட்டில் கீழே வந்து எக்ஸ்ட்ரா விட்டோம் இல்லைங்களா அந்த ஸ்டிக், அந்த ஸ்டிக்கை வந்து பாட்டமில் வந்து ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மேலே வந்து இருக்கக்கூடிய அந்த சிரப் பாட்டிலுடைய போர்ஷனை அந்த ஃப்ளவர் ஷேப்பில் நம்ம ஒட்டணும் இல்லைங்களா ஸ்டிக், அதனுடைய சென்டரில் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நான் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த ரெட் கலர் பெயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் ஷேப்க்கு நான் கொடுக்க போகிறேன். பாருங்க, மேலே இருக்கக்கூடிய அஞ்சு போர்ஷனுக்குமே நான் வந்து அழகாக அந்த ரெட் கலர் பெயிண்ட்டை பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் பெயிண்ட் பண்ண டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரே கலராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே பெயிண்ட் பண்ணியாச்சு. அந்த சிரப் பாட்டிலுடைய மூடி இருக்கு இல்லைங்களா, அதுக்குமே இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது கலர் டேப் எடுத்திருந்தேன். ஃபர்ஸ்ட் கிரீன் கலர் டேப்பை வந்து நம்ம டாப்ல அந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா சிரப் பாட்டில், அது வந்து மறையிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். கீழே அந்த சிரப் பாட்டில் ஸ்டிக்கருக்கு கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிரீன் கலர் டேப்பையே ஒட்டியாச்சு. அடுத்தது ப்ளூ கலர் டேப் எடுத்திருக்கேன். அந்த ப்ளூ கலர் டேப்பை சென்டர் போர்ஷனில் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, ஒட்டி முடிச்சாச்சு. நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம ஹேங் பண்ணணும். ஸோ ஹேங் பண்ணுறதுக்காக நான் வந்து டபுள் சைட் டேப் எடுத்திருக்கேன். அந்த டபுள் சைட் டேப்பை இந்த ஆர்கனைசருடைய பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்டிக்கில் நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்துல வந்து கட் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஆர்கனைசரை நம்மளுக்கு தேவையான இடத்துல அழகாக வாலில் வந்து ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பென் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பென் ஸ்டாண்ட் அழகாக நீங்கள் உங்களுக்கு தேவையான இடத்துல வாலில் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே லுக்காக அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த பென் ஸ்டாண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.